மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி 18. ஆங்கில தேதிப்படி பார்க்கும் பொழுது இன்று ஆகஸ்ட் மாதம் 3வது நாள் 2024. இன்றைய தினத்தில் காலை 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் அதாவது ராகு காலம் என்று பார்க்கும்பொழுது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலம். பின்பு யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டம். பொதுவாகவே ராகு காலம், யமகண்டம் இந்த இரு காலங்களில் நீங்கள் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கலாங்க. அதாவது விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. செவ்வாய் குரு இரண்டு கிரகங்களும் ரிஷபத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடகத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சூரியன், புதன் பகவான் இந்த இருவரும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிம்மத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக பார்த்தோம்னா கன்னியில் கேது பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் கடக ராசியில் பிரவேசிக்கின்றார். சரிங்க, வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தாங்க. அவர் தொடர்ந்து தனஸ்தானத்தில் இருக்கிறனால நிச்சயமாக மேஷராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே தாங்க இருக்கும். நீங்கள் வேலைக்கே போகலன்னு சொல்லுவீங்க, ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் வரலாம், அந்த இன்ட்ரெஸ்ட் வரலாம், அப்புறம் பையன் பணம் கொடுத்துட்டு போகலாம், இப்படி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் உங்களுக்கு பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய தினத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது குறிப்பாக வண்டி வாகனங்கள் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. அந்த செவ்வாய் இதெல்லாம் இருக்கனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது, இருப்பினும் நம்ம கவனமாக இருப்பது நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்று குறிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வது மற்றும் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது, திடீர் பயணம் என்று சொல்லுவாங்கள்ல, டக்குன்னு மாதிரி சொல்லிச்சு நியூஸ் வந்துச்சு 1 ஹவரில் கிளம்பணும் அப்படின்வாங்கல்ல, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கலாம். இன்றைய தினத்தில் அதாவது மர சாமான்கள் விற்பனை செய்பவர்கள் மற்றும் அதான் ஃபர்னிச்சர் ஷாப்பு அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இன்று இருக்கிறது. மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உப ஜெயஸ்தானத்திலிருந்து அவர் சுகஸ்தானத்தில் இருக்காருன்றது நல்லா தெரியும். சுகஸ்தானத்தில் இருந்து கொண்டு என்ன மாதிரியான விஷயங்கள்னா வண்டி வாகனம் சொகுசு இந்த விஷயங்கள் எல்லாமே தங்களுக்கு நல்லபடியாக அமையும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். ஆதலால் உங்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக உள்ளது. உங்களுடைய ராசியிலேயே குரு பகவானும் செவ்வாயும் இருப்பதால் இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபரிமிதமான லாபங்களையும் இன்று நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் அதுவும் உபஜயஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன் இவர்களெல்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குறிப்பாக அதாவது குறுகிய தூர பயணங்கள் செய்வீங்க இல்லையா, அவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். அதாவது சேல்ஸ்லாம் இருப்பாங்களே, போயிட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க, போய் விற்கும் மார்க்கெட்டிங் லைன் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்று நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பலிதமாகும். இன்றைய தினத்தில் உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் மிக சிறப்பாகவே உள்ளாருங்க. அதனால் கூடுமானவரை உங்களுக்கு பல்வேறு விதங்களை நன்மையே நிகழும். அது மட்டுமா அப்படின்னு தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கலாம் போது பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி உறவில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையுடனும் அமைதியுடனும் விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் சூரிய பகவானுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சந்திர பகவான் இன்று ஆட்சி பெறுகின்றார். இதன் காரணமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே பணவரவில் பஞ்சமில்லை என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் இல்லை இல்லைன்னு சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன், நிச்சயமாக பணம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அங்கே இருக்கிறதுனால நிச்சயமாக தங்களுக்கு அதாவது பல வழிகளில் பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய தினத்தில் குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்தில் உள்ளதால் வீட்டு வாடகை மூலியமாக பணம் வர்றது, இடம் மனை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுவாங்க, ஒரு பிளாட் விற்று கொடுத்தா கமிஷன்ஸ், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு அருமையாகவே உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக சிறப்பாக உள்ளார். அதாவது ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உங்களுடைய கற்பனை திறன்கள், உற்சாகங்கள் எல்லாமே வந்து மிகுந்த அளவிற்கு இருக்கும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையே மேன்மையே நிச்சயமாக நிகழும். அதாவது அவமானப்படக்கூடிய நேரங்கள் இல்லை, எல்லார்ட்டையும் ஒரு நல்ல பெயரும் புகழும் பெறக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினத்தில் குறிப்பாக தந்தையார் மற்றும் தாயாருடைய உடல்நலத்தை கவனிப்பது மிக அவசியம். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லைன்ற ஒரு விஷயத்த மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது வெற்றி தோல்வி எல்லாருக்கும் சகஜம் சொல்லலாம். விளையாட்டுத்துறையில் போட்டி போடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. ஒரு சிலர் கப்பு வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை விரயஸ்தானம் தாங்க. இருந்தாலும் உங்கள் ராசியிலேயே சுக்கிர பகவானும் வந்திருக்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லலாம். ஒரு சில சிம்ம ராசிக்காரர்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், அல்லது ஒரு வேலையும் இல்லாமல் கூட இருக்கலாம். அவர்களுக்கு ஒரு தனி தொழிலே அமையக்கூடிய ஒரு சூழல் என்று உண்டாகும். உங்களுக்கு பிடித்த தொழிலே உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதன் மூலியமாக அதிகமான வருவாயை பெறுவீர்கள். உங்களுடைய தினத்தில், அதாவது உங்களுடைய இன்றைய தினத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினத்தில் நிச்சயமாக உங்களுடைய தம்பதிகள் இருவரும் இணைந்து சில முடிவுகளை மேற்கொள்வீர்கள். அதுவும் குறிப்பாக குடும்பத்திற்கான தன்னுடைய சுயநலமோ இல்லாமல், அதாவது சாக்ரிஃபைஸ் என்று சொல்லக்கூடிய தியாக மனப்பான்மையுடன் சில விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். பெற்றோருடைய உடல்நலத்தை காப்பீர்கள். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அதனால் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் விரயஸ்தானத்தில் உள்ளார். இதன் காரணமாக அயல்நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். இன்றைய தினத்தில் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாளர், அதாவது ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் என்று சொல்லக்கூடிய லாபத்தை ஈட்டுவீர்கள். இன்றைய தினம் குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போகலாம். கணவன் மனைவிக்குள்ள, அதாவது ஏற்கனவே பிரிந்திருந்தவர்களாக என்றால் அதற்குண்டான ஒரு முடிவினை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இன்றைய தினத்தில் தந்தையார் உடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஆர்வம் கொள்வீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தொழிற்ஸ்தானத்தில் விட்டிருக்கின்றார். அதாவது அந்த முக்கியமான விஷயங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு திருமணமாகாத துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தை சுக்கிரன் இருக்கிறனால பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு லாபங்களை நிகழும். ஒரு நேர்மையான ஒரு மனிதர் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். இன்றைய தினத்தில் யாராக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப வேண்டியவர்களுக்காக நீங்கள் பரிந்து பேச மாட்டீர்கள். எது நியாயமோ அதற்குண்டான விஷயத்திற்கு நீங்கள் தலைமை தாங்குவீர்கள். இன்றைய தினத்தில் வந்து பார்க்கும்பொழுது கடவுள் பக்தி அதிகரிக்கும். அது மட்டுமா, ஆன்மீகத்தில், அதாவது ஆன்மீக சம்பந்தப்பட்ட அதாவது யாத்திரைகள் செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் சம சப்தமஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றுக் கொண்டிருக்கின்றார். அதாவது பாக்கியஸ்தானத்தில் ஒன்று மேற்பட்ட கிரகங்கள் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு மற்றும் பெரிய பெரிய தொகை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நழுவ விடாதீர்கள். இன்றைய தினத்தில் ஊடக துறையில் இருக்கவங்களுக்கு மற்றும் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அவர்களுக்கென்று ஒரு நல்ல ஒரு பொறுப்பும் ஒரு நல்ல ஒரு பதவியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கீழே ஒரு 4 பேர் 10 பேர் இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் இன்று உருவாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் இன்று நீங்கள் வண்டி வாகனங்கள் இயக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற சிறு சிறு காலில் வந்து அடிப்படுறது, பாதத்தில் அடிப்படுறது, இவ்வாறான விஷயங்கள்லாம் நேர்படும். என்னங்க நீங்கள் ஏழரை சனி முடிஞ்சிச்சு, எனக்கு ஏன் ஒன்றும் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. இது கூட ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உதவி தருவார். ஒரு கலகம் வந்தால் தானே ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் இல்லையா? அது மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பாசிட்டிவாகவே போங்க, நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றுக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் அப்படின்னும் பொழுது அவங்க அந்த அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக சுக்கிர பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் பெண்களால் அல்லது ஆண்களால் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் உருவாகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்றைய தினத்தில் கூடுமானவரை வந்து இப்போ பிரதர் சிஸ்டர் கூட சொல்லலாம், பெண்கள் ஆண்கள் அது மாதிரி சொல்லும்போது சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகலாம். இருப்பினும் நீங்கள் அதனை அதாவது அதனை முறியடித்து சாதனை செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். நல்ல ஒரு சம்பள உயர்வையும் உங்களுக்கு காத்து கிடக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஜென்ம ராசியிலேயே ஆட்சி புரிகின்றார். இதன் காரணமாக தங்களுக்கு பொதுவாகவே அந்த ஜென்மம்ன்றது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அந்த இடத்துல தான் வந்து ஒருத்தவங்க வந்து ஜெயிக்கிறதும் தோல்வியை அடைவதும் நிச்சயமாக இதில் தெரியும். அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த கும்பராசியில் யார் யார் இருக்காங்க, சனி பகவான் இருக்கார். ப்ளஸ் வந்து அதுக்குண்டான விஷயங்கள் சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் அருமையாக சாதகமாக அமைந்துள்ளதால் நீங்கள் அதாவது எதிர்பார்த்த லாபத்தையும் நீங்கள் ஈட்டுவீர்கள். விற்பனை அதிகரிக்கும், நடைபாதை வியாபாரிகள் செழிப்பர், காதல் கண் சிமிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் செவ்வாயுடன் இருந்து குரு மங்கள யோகத்தை பெறுகின்றார். ஆதலால் மீனராசி அன்பர்களுக்கு இடம், மனை, சொத்து இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஒரு சிலர் உங்களுடைய பெயரிலேயே ரெஜிஸ்டர் செய்வார்கள். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மிக அருமையாகவே உள்ளதால் உங்களுக்கு நீங்கள் எண்ணிய காரியங்களை ஈட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்று தம்பதியிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் ஒரு அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அன்பும் புரிதலும் உண்டாகும். இன்றைய தினத்தில் தங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலையாக இருப்பீர்கள். இருப்பினும் அதனையும் நீங்கள் கொஞ்சம் கண்காணித்தீர்கள் என்றால் தேவையற்ற பய உணர்வுகள் உங்களுக்கு வராது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம ஜோதிட கருத்துக்களை பேசலாம் வாங்க. நம்ம நேற்று ஒவ்வொரு ராசியும் இருந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா? தொடர்ந்து நம்ம 27 நட்சத்திரத்தெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்படின்போது அந்த 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் வீதமாக 27 நட்சத்திரம் இன்ட்டு 4 என்று பண்ணால் 108 வரும் பாதங்கள். அப்போ இந்த 108ன்றது எல்லா விஷயத்துலையும் நிறைய பேர் அதில் யோசிக்க மாட்டாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்மீகத்துடனும் தொடர்பு உள்ளது. காரணம் பார்த்திங்கன்னா 108 போற்றிகள், 1008 போற்றிகள் எல்லாமே இவைகளில் இருந்து தான் வருகிறது என்று சொல்லலாம். இத்தனை நட்சத்திர ஸ்தானங்களுக்கும் அவை சென்று நம்ம கொண்டு சேர்த்தால் நிச்சயமாக நம்மளுடைய பாவங்கள் அழிந்து புண்ணிய பலன்கள் நிச்சயமாக நமக்கு பெருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சில விஷயங்களில், அதாவது தம்பதியரிடையே அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்கள். மனசை அது கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கூடுமானவரை அவங்ககிட்ட கொஞ்சம் அந்யோன்யமாகவும் கொஞ்சம் ஆறுதலாகவும் பழகினாலே உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உதவி புரிவார்கள். இது மாதிரியான விஷயம்லாம் இருக்குங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்கு சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் நமக்கு நல்லது தரக்கூடிய ஒரு சூழலை தருகிறதுங்க. சரிங்க, இப்போ நம்ம 108 நட்சத்திரத்தை பற்றியும் அந்த பாதங்கள் பற்றி பேசிட்டோம். இப்போ இந்த வாக்கியம் திருக்கணிதம்ன்றது ஜாதக கணிக்கிறாங்கல்ல, அந்த முறையை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளுங்க. எப்படின்னா, அந்த காலத்தில் சித்தர்கள் இந்த ஜோதிடம் வாக்கிய பஞ்சாங்கம் சொல்லுவாங்க. நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்குது. வாக்கியம், திருக்கணிதம், அப்புறம் எஃபிமரிஸ். இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தில் எப்படின்னா கிரகநிலை இருக்குல்ல, அதை அப்படியே போட்டுட்டு லக்னத்தை சூரிய உதயத்துலேருந்து பார்த்து டக்கு டக்குன்னு போட்டு கொடுத்தா 10 நிமிஷத்துலேயே அந்த ஜாதகத்தை உருவாக்கிடலாம். அதுக்கு பேர் வாக்கிய பஞ்சாங்கம். இது அந்த காலத்தில் இது பின்பற்றப்பட்டதுன்னு சொல்லலாம். இது ஒரு விஷயம். அடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா திருக்கணிதம்னு ஒன்று இருக்குது. திருக்கணிதம்னா என்ன? திருத்தப்பட்ட கணிதம் என்று சொல்வார்கள். அதாவது நம்ம இப்போ இந்தியாவிலேயே பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் பிறக்கும்பொழுது ரைட் சைடில் போகும்போது +4, லெஃப்ட் சைடில் வரும்போதுனா -4 மினிட்ஸ் கம்மியாகும். அந்த IST டைமிங் சொல்லுவாங்களே, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம், இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஜாதகத்தையே கணிக்கணும். அப்படின்னும் பொழுது இப்போ வந்து ரைட் சைடில் போகும்போதெல்லாம் ப்ளஸ் ஆகும்போது லெஃப்ட் சைடில் போகும்போது -4 மினிட்ஸ் ஆகும். ஸோ அப்போ எந்த ஊரில் அங்கே இருக்கும்போது அந்த 4 மினிட்ஸ்லாம் கம்மியாகி அப்போ தான் ஒரு கட்டத்தை நம்ம உருவாக்குறோம். அதற்கு பேர் தான் வந்து ரொம்ப சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப அக்யூரஸியாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் திருக்கணித ஜாதகம். ஸோ இந்த திருக்கணித ஜாதகத்தை வந்து உட்காந்து எழுதுவாங்கல்ல, போகிறது வந்து எவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா கூடுமான வரை வந்து எவ்வளோனா மினிமம் 1.25 மணி நேரம் எடுக்குதுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கணக்கில் புளியாக இருந்தால் 45 நிமிஷத்தில் போட்டுடலாம். ஸோ நம்ம வந்து ஜாதகம் இந்த 10 நிமிஷத்தில் போடுறத விட திருக்கணிதம்னும் போது ரொம்ப அக்யூரேட்டாக இப்போ வந்து சென்னையில் பிறந்திருக்காங்கன்றதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை இங்கேருந்து தாம்பரம் ஒரு பக்கம் இருக்குது, இங்கேருந்து ரெட் ஹில்ஸ் ஒரு பக்கம் இருக்குது, அப்புறம் சவுத் மெட்ராஸில் சென்னை டி நகர் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அப்போ இந்த இடங்கள்லாம் வந்து கரெக்டாக குறிப்பிட்ட இடத்துல பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மயிலாப்பூரில் அந்த காலத்துலாம் கோஷ் ஹாஸ்பிட்டலில் நல்லா ஃபேமஸ். ஸோ அங்கேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க, அந்த ஏரியா வச்சு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி வந்து சந்துக்கு சந்து குழந்தை பேர் இடம் இருக்குது. ஸோ வீட்டிலே ரொம்ப பணம் இருக்கவங்க அந்த அளவுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம இடத்த மாற்றிக்கிறாங்க, போகிறாங்க வராங்க. அப்படின்னும் பொழுது அந்த ஏரியா வச்சும் நம்ம வந்து துல்லியமாக ஜாதகத்தை கணிக்கணும். அப்படின்னும் போது இந்த நான் சொன்ன நிமிஷங்கள்லாம் ரொம்ப அவசியம். ஏன்னா பார்த்தீங்கன்னா டி நகர் மழையே பெய்யாது, ரெட் ஹில்ஸில் மழை பெய்யும். அப்போ வந்து சென்னையில் மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ என்னென்னா அந்த அளவுக்கு அந்த இடங்கள் டிஸ்டன்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்து தான் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும். அப்படின்னும் போது தான் அக்யூரஸியாக நமக்கு தெரிஞ்சுக்கொள்ள வேண்டும் என்றால் இவ்வாறான விஞ்ஞான முன்னேற்றங்களை வைத்து இன்னும் துல்லியமாக இந்த நாளில் இதெல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த திருக்கணித முறையை ஃபாலோ பண்ணுறது நல்லதுங்க. ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன், வரக்கூடியவங்களுடைய திருப்திக்காக ஒரு சில நான் வாக்கியம்தான் பார்ப்பேன், வாக்கியம்தான் பார்த்தேன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு கொடுத்துட்டு போயிடலாம். ஜோதிடருடைய கடமை என்னங்க, உங்களுக்கு பிடிச்ச கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். அப்படின்னும் போது அவர்களுக்கு என்ன தேவையோ அதன் வழியாகவே அவர்களுக்கு கொடுத்து விடுவேன் ஒரு விஷயம். ஆனால் என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா வாக்கியம் சிறந்ததா திருக்கணிதம் சிறந்ததான்னு பார்த்தீங்கன்னா வாக்கியம் 10 நிமிஷத்தில் அப்படியே போட்டு பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதாவது இந்த பில்டிங்கில் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரியும், இந்த பில்டிங்கில் நீங்கள் ஹெட்டாக இருக்கீங்களா வாட்ச்மேனாக இருக்கீங்களான்ற விஷயந்தான் திருக்கணிதம். இந்த பில்டிங்கில் இருக்கீங்கன்னு தான் வாக்கியம், அங்கே இருக்காங்க ஒரு தோராயமாக சொல்ல முடியும், அவ்வளோதான். ஸோ அப்போ அந்த திருக்கணித ஜாதகத்தை நம்ம வச்சு தான் பலன் கணிக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு அக்யூரஸியான ஒரு விஷயங்கள் மெசேஜ் நமக்கு வந்து சேரும். இது நடக்குமா, அது துல்லிய பலன்கள் தானங்க முக்கியம். ஜாதகம் யார் வேணால் எழுதலாம் போகலாங்க, பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்கணும், நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கணும், கிரக அமைப்புகளை பார்த்துருக்கணும், பார்வைகளை பார்த்துருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த இடம் வந்து பகை நட்பு உச்சபலம் இந்த மாதிரி ஸ்தான பலங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு தான் ஒரு ஜாதகத்தினுடைய விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியுங்க. இப்படி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கலாம்.
இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இப்போ திருக்கணிதப்படி பார்த்துட்டு இருக்கும் பொழுது நம்ம இதில் அக்யூரசி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்னும் துல்லியமான பலன்கள் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த மாதத்தில் ஒரு வீடு வாங்குவீங்கன்னா இந்த மாதத்தில் எந்த தேதிக்குள்ளே வீடு வாங்குவீங்கன்றதுக்கு இந்த திருக்கணிதம்லாம் ரொம்ப பயன்படுங்க. எல்லாமே பேசிக் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான், அதுலேருந்து பிரிஞ்சது தான் திருக்கணிதம். இன்னும் எல்லாமே ஒரு அடிப்படை வந்து இதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா எஃபிமரிஸ் முறைன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ஃபாரின்லாம் அது ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. அதுவும் இதே சேம் திருக்கணிதம் தான். இதில் எக்ஸ்ட்ரா என்னென்னா ஃபார்ச்சுனா, நெப்டியூன்லாம் இருக்கு இல்லையா, யுரேனஸ், இந்த பிளானட்ஸ்லாம் அதில் போடுவாங்க. இப்போ நம்ம ஜாதகத்தில் 9 கிரகங்கள் தானே இருக்கும். ராகு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு பகவான், சனி பகவான், இது மாதிரிலாம் போடுறோம் இல்லையா, ராகு கேது. ஆனால் இதில் எஃபிமரிஸில் எக்ஸ்ட்ரா 3 பிளானட் இருக்கிற 9 பிளானட்டுக்கு பதில் சொல்ல முடியலன்னுவாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 3 பிளானட் போட்டு அது அதுக்கும் ஒன்றும் சில இயல்புகள்லாம் வச்சுருக்காங்க. ஃபார்ச்சுனா, நெப்டியூன், யுரேனஸ், இந்த இதில் பிளானட்டு, இந்த கிரகம் எதற்கு குறிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம டீட்டெயில்டாக அடுத்த எபிசோடெல்லாம் பேசலாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த திருக்கணித முறை ரொம்ப சால சிறந்தது. என்னோட ஆட்டிடியூட், என்னோட இதில் ஆனால் என்னோட ஆங்கிளில் பார்க்கும்போது திருக்கணிதம் தான் பெஸ்ட்டுங்க. கரெக்டாக திருத்தப்பட்ட கணிதம் தான் திருக்கணிதம். பல நன்மைகளை அது தந்து தரும். சரிங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து இப்போ ஜோதிடம்னா எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க ஒரு 5 நாளில் கற்றுக்கலாம், 6 நாளில் கற்றுக்கலான்றதெல்லாம் இல்லை. ஸோ இது மாதிரி திருக்கணித முறை இருக்குல்ல, கணக்கு, அதை கற்றுக்கிறதுக்கே 2 மாதம் ஆகும். உட்காந்து எழுதி எழுதி போட்டு பார்க்கணும், கணக்கு போட்டு பார்க்கணும். இவ்வாறான விஷயங்கள்லாம் நிறைய வந்துட்டுருக்குங்க. அதனால் வந்து ஜோதிடம் அவ்வளோ ஈஸியாக இல்லை. ஆனால் ஆர்வங்கள் இருந்தால் நிச்சயமாக நீங்களும் அதில் வந்து பெரிய ஜோதிடராக கூட ஆக முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஒவ்வொரு தலைப்புகளும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த எஃபிமரிஸ் பற்றியும் நான் சொல்லிட்டேன். நிறைய பேர் எஃபிமரிஸ்னால் என்ன நிறைய பேர் டவுட்டில் கேட்டிருந்தாங்க. அதற்கும் இப்போ நான் விளக்கமாக உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, அவங்க டவுட்டுன்னு சொல்லி இது மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு சொல்லியாச்சு. ஆனால் இந்த பிளானட்ஸ் இருக்கு இல்லையா, கிரகங்கள், அது ஒவ்வொரு கிரகங்களும் அதனுடைய வேலையை காட்டி தாங்க தீரும். நிறைய விஷயங்களை கூடுமான வரை நீங்கள் கடவுளை நம்புங்கள். அதுக்கப்புறம் பிரார்த்தித்து விட்டு செல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.